ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அநேக யோகங்கள் இல்லை. உலகம் முழுவதும் நிற்கிறது நான் என்றுள்ள ஒரே முடிப்பின் மேலாகும். அதானது ஒரு கயிறு கொண்டு சங்கிலி கோர்ப்பது போல அதனுடைய ஒரு தலைப்பில் இருந்து முடிந்து முடிந்து கடைசியில் மறு தலைப்பில் ஒரு கட்டு கட்டி இழுத்தால் அந்த கோர்த்த முடிச்சுகள் அவிழ்ந்து போவதில்லை. எனில் கடைசியாக கட்டியுள்ள அந்த ஒரே கட்டை அவிழ்த்து இழுத்தால் எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்து முன்போலவே ஒரே கயிறாகி தீருகிறது. இவ்விதத்தில்தான் கர்மமாய் வாயுவான நூலினால் விசாராதிகளாய் முடிச்சு கட்டி இழுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இழுத்து கொண்டிருக்கின்ற போது நன்றாய் முறுக்கேறுவதல்லாமல் அவிழ்ந்து போவதில்லை. அவிழ்க்க வேண்டுமானால் மேற்சொன்ன கயிற்றினுடைய கடைசியில் உள்ள ஒரு கட்டை அவிழ்த்து இழுத்தது போன்று நான் என்றுள்ள அகங்காரமாயிருக்கின்ற ஒற்றை கட்டை அவிழ்த்து இழுத்தால் எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்து ஒரே பொருளாக தீருகின்றது. அந்த பொருள் சலனமில்லாமல் தன்னில் லயிக்கும் பொழுது தானாய் தன்மயமாய் தீருகிறது. அப்பொழுது எல்லா யோகங்களும் அதில் அடங்குகின்றன. இதல்லாமல் யோகங்கள் அநேகம் உண்டென்று கருதி நானா பிரகாரத்தில் ஒவ்வொரு தொழில் செய்வதால் யோகமாகிறதில்லை. ஆசாரியர்கள் பல பெயர்களை சொன்னது ஒரே யோகத்திற்குத்தான் ஆகும். அது எவ்விதமென்றால் ஒரே பொருளிற்குத்தான் பல பெயர்கள் சொல்லுவது, ஆனால் அது மொழி வேறுபாடாகும். இப்படியே தான் யோகத்திற்கு ஒவ்வொரு காரணங்களால் ஆசாரியர்கள் ஒவ்வொருவரும் யுக்திக்கு அனுசரித்து ஒவ்வொரு பெயர் சொல்லியதாகும். இதல்லாமல் யோகம் அநேகமில்லை. அதனால் வெளியினுள்ளில் பரவி சலித்து பிரமித்துக் கொண்டிருக்கிற தன்னுடைய சக்தி எப்பொழுது வெளியினுள்ளில் சலிக்காமல் தன்னில் தானே லயிக்கின்றதோ அப்பொழுது யோகமாயிற்று. இவ்விதமாகும் யோகத்தினுடைய நிலைமை. ஆத்ம வணக்கம்.